புதுடெல்லி, செப்டம்பர் 6. வெள்ளக்காடாக காட்சி அளிக்கும் டெல்லி, மீட்பு பணி தீவிரம். டெல்லியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்த கனமழையாலும் ஹரியானா மாநிலத்தில் உள்ள தடுப்பணைகளை திறந்துவிட்டதாலும் யமுனை ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கடந்த 1963ஆம் ஆண்டுக்கு பிறகு மூன்றாவது முறையாக இவ்வளவு அதிகமாக வெள்ளம் பாய்கிறது. இது நேற்று அபாய அளவையும் கடந்து 207 மீட்டர் உயரத்தை தாண்டி பாய்ந்தது. இதனால் தண்ணீர் ஆற்றின் இருபுறங்களிலும் தனது பரப்பை விரிவுபடுத்திக் கொண்டே இருந்தது. நேற்றைய நிலவரப்படி யமுனை பஜார், கீதா காலனி, மஜ்னு கா திலா, மாயூர் விகார் 1, காஷ்மீர் கேட் போன்ற பகுதிகள் அதிக பாதிப்புள்ளாகி இருந்தன. அங்கும் இங்கும் பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருந்தது. அதாவது இருந்தது. குடிசைகள் எல்லாம் மூழ்கிவிட்டன. இங்கிருந்த 14,000 பேர் ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு விட்டனர். இதன் பிறகு நேற்று மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்றது. நேற்றைய மீட்பு பணியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டு வெள்ளத்தில் தத்தளித்தவர்களை படகில் சென்று அவர்கள் மீட்டனர். டெல்லி அரசு பணியாளர்களை மூலம் மீட்பு பணிகளை செய்து வருகிறது.